அந்த சர்வேக்கள் அப்படிங்கிறது வந்து திமுக கூட்டணி கட்சியுடைய.
சார், இவங்க எத்தனை பொய் சொன்னாங்க? ஐநூறு ஆண்டுகள் பொய் புனையப்பட்டு இருந்த அயோத்தி கோவிலுக்கு எக்ஸ்கவேஷன் நடத்தி உண்மை வெளில வந்ததா இல்லையா? நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. எல்லா நீதிபதிகளும் அது கோவிலை இடித்து கட்டப்பட்டது அல்லது கோவில் இடித்த டெப்ரிஸ் மேலே கட்டினதுன்னு ஒத்துண்டாங்கல்ல. ஆகவே ஆயிரத்தி முந்நூற்றி பத்தில் மாலிகாப்பூர் படையெடுத்தாரா எடுக்கலையா? ஆகவே இப்போ சொல்கிறதெல்லாம் இந்த திராவிடியன் ஸ்டாக்கோட பொய். அதனால் அந்த பொய்களை நாம் ஏற்க முடியாது.
தீர்ப்பு வழங்கிய நீதிபதி சுவாமிநாதன் வந்து கி வீரமணி வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலியாக செயல்படுறாருன்னு சொல்லியிருக்கிறாரு.
வீரமணியை கைது பண்ணணும். ஒரு நீதிபதியை அந்த மாதிரி இழிந்த வார்த்தைகளோட பேசியிருக்கின்ற வீரமணி சட்டவிரோதமாக செயல்படுறவர். He should be immediately be arrested.
Sir, நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வராங்க. நீங்க ஒரு அரசியல் வந்து ஒரு நடிகர்.
பாருங்க, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்தவன். எனக்கு ஏழு வயது இருக்கும் பொழுது. ஆகவே அதுக்கு இன்றைக்கி அறுபத்தோரு ஆண்டுகள் ஆகிருக்கு. அதனால் அதுக்கும் இதுக்கும் இது சம்பந்தம் இல்லை.
சார், திமுக அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பின்படி நாங்க அணுகுறோம், இவங்க வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பே மாத்தி இது பண்றாங்க.
சார், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூற்றி நாலு தீர்ப்பு என்ன? சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பிரிவி கவுன்சில் தீர்ப்பு என்ன? நீங்கள் வேறு எங்கேயுமே யாரும் ஒன்றா சரி, ஹிந்துக்களுக்கு முருகனுக்கு சொந்தம்னு சொல்லிட்டா அங்கே ஹிந்துக்கள் என்ன வேணா பண்ணலாமே, தீபம் ஏற்றுறது ஒரு தப்பா என்ன? அதனால் ரகுபதி அவர்கள் பாவம் என்ன பண்ணுறது, அம்மாட்ட இருந்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல புத்தி சுவாதீனத்தோடு செயல்பட்டார். இப்போ பாவம் அவரால் புத்தி பிறண்டு போயிருக்கு, அவ்வளவுதான். ஏன்னா அவர் இருக்கிற இடத்த பொறுத்து தானே. அதனால்.